அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த Olivillakku அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான அற்புதமான படங்களை பற்றி இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி சரிவர தெரியவே இல்லை. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். முத்து இவர் வந்து ஒரு பெரிய திருடன். இவர் திருடனாக இருந்தாலும் ரொம்ப நல்லவர். இவர் இவரை வந்து இவரையும் இவருடைய காதலி கீதாவையும் ஜம்பு அப்படின்ற ஒரு பெரிய கொள்ளைக்கூட்ட தலைவன் வந்து ஒரு கொலையில சம்பந்தப்படுத்தி முத்துவையும் அவருடைய காதலி கீதாவையும் மிரட்டி மிரட்டி முத்துவை வந்து திருடத்துக்கு அமுச்சு வைக்கிறான். அப்படி இருக்கும்போது மாங்குடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிற மிகப்பெரிய பணக்கார பண்ணையார் வீட்டில் வந்து பணமும் நகையும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த வீட்டுக்கு வந்து திருடத்துக்கு போறாரு. மாங்குடியில் வந்து பெரிய விஷஜுரம் கிளம்பி அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அதனாலேயே அந்த ஜனங்கள்லாம் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வெளியில் வெளியூருக்கு போயிடுறாங்க. அந்த பண்ணையாரும் அந்த பணம் நகை எல்லாத்தையும் பெட்டியில் வச்சு பூட்டி கையோட எடுத்துக்கின்னு குடும்பத்தோட அவனும் ஊரை விட்டு வெளியில் போயிடுறான். இப்போ அந்த பங்களாக்கு திருடத்துக்கு வர முத்து வந்து அந்த பங்களாவில் நகை பணம் ஒன்றுமே இல்லாமல் பங்களா முழுக்க தேடி பார்க்குறாரு, ஒன்றையும் காணோம். இதனால் பயங்கர கோபம் வர முத்து வந்து சரி கிளம்பி போகலாம் அப்படின்னும் போது மாடியில் வந்து யாரோ இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அதை கேட்டு என்ன பண்ணுறாரு, மாடியில் போயிட்டு முத்து போய் பார்க்குறாரு. பார்த்தா தான் அங்கே ஒரு பெட்டில் வந்து ஒரு இளம் விதவை ஒருத்தர் உடம்பு சரியில்லாத படுத்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து சாந்தி அப்படின்றாங்க. அவங்க வந்து உயிர் போகிற கண்டிஷனில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருந்தாங்கன்னா அவங்க இறந்தே போயிடுவாங்க. ஏற்கனவே அந்த ஊரில் வந்து விஷஜோரம் வேற பரவி இருக்குது. இந்த மாதிரியான கண்டிஷனை பார்த்த முத்து என்ன பண்ணுறாரு, அவங்க இங்கே இருந்தால் செத்து போயிடுவாங்க, பிழைக்க மாட்டாங்க, இங்கே வேற ஏற்கனவே விஷஜோரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே கொண்டு வந்து இவங்க வீட்டில் இவருடைய வீட்டில் வந்து குணப்படுத்துறார். யார், சாந்தியை குணப்படுத்துறார். இதுக்கப்புறம் வந்து முத்துவும் அவருடைய காதலி கீதாவும் அவரை வச்சு பணம் சம்பாதிச்சுன்னு இருக்கிற அந்த ஜம்பு கிட்ட இருந்து எப்படியாவது விடுதலை ஆகி வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் அவருடைய காதலி கீதாவும் ஜம்பு கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா? இப்போ முத்து வந்து அந்த விதவை சாந்தியை கூட்டு வந்து வீட்டில் வச்சிருந்து குணப்படுத்தினா இருப்பாரு. அவங்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த Olivillakku படத்தினுடைய கதை. இந்த முத்துன்ற கேரக்டர் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து நடிச்சிருப்பார். அவர் ஆரம்ப அறிமுக காட்சியே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து சண்டை காட்சிகளில் நிறைய சீனில் வந்து டூ படாதையே வந்து பிரமாதமாக சண்டை காட்சிகளில் நடிச்சிருப்பார். அதேமாரி ஜெயலலிதா கூட சேர்ந்து நடன காட்சியிலையும் வந்து அற்புதமாக டான்ஸ் ஆடி இருப்பார். இந்த மாதிரி நடிப்பு, டான்ஸு, சண்டை காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் இந்த படத்தில் வந்து அவருடைய ரசிகர்களை கொண்டாட வச்சிருப்பார். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு வந்து ஜோடியாக வந்து ஜெயலலிதா நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இந்த டான்ஸ் சீன்லலாம் வந்து பிரமாதமாக டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது முக்கியமாக ஒருத்தரை சொல்லணும்னா அந்த படத்தில் அந்த இளம் விதவை சாந்தியா நடித்த சவுகார் ஜானகியை சொல்லணும். இந்த படம் வந்து ஹிந்திலேருந்து தழுவலாக எடுக்கப்பட்ட படம் இது. அந்த ஹிந்தி படத்தை பார்த்த சவுகார் ஜானகி வந்து அந்த படத்தில் நடித்த இந்த மீனா குமாரி கேரக்டரை நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த விதவை கேரக்டரை இவங்க நடித்தாங்களாம் சவுகார் ஜானகி. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தில் வந்து அந்த கேரக்டரை வந்து பிரமாதமாக ஆக்டிங்கில் பண்ணியிருப்பாங்க சவுகார் ஜானகி. முக்கியமாக ஒரு இடம் வந்து எம்ஜிஆர் வந்து திருடத்துக்கு போவார். அவரை தடுக்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் நடக்கும் எம்ஜிஆருக்கும் சவுகார் ஜானகிக்கும். அந்த காட்சியிலையும் சரி, அதே மாதிரி எம்ஜிஆர் வீட்டில் வந்து இவங்க தங்கி இருக்கிறதுனால பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து தப்பாக பேசுவாங்க யார் இவங்கள. இதை கேட்குற எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், கீழே போயிட்டு எல்லாரையும் போட்டு அடிப்பார். அடிச்சுட்டு கத்தியில் குத்துறதுக்கு போவார். ஐயோ கத்தியில் குத்துட்டா இவர் எங்கே கொலகாரன் ஆகிட போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு சவுகார் ஜானகி போய் தடுப்பாங்க. ஆனால் அதையும் மீறினா அவர் கத்தி எடுத்து குத்துறதுக்கு போவார். இதை பார்க்குற இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே புரியாமல் டக்குன்னு எம்ஜிஆரை போட்டு பளீர்னு ஒரு அறை விட்டுருவாங்க. அப்போ தான் அவர் நிறுத்துவார். ஆனால் அவருக்கு எம்ஜிஆருக்கு அசிங்கமாயிடும். வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட திட்டுவார், எப்படி நீங்கள் அத்தனை பேர் எதிர்க்கும் நீங்கள் அடிக்கலாம், அவங்களாம் என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க, இப்போ நான் நீங்கள் அடிச்சதை பார்த்தா இனிமேல் நாளைக்கு என்னை எவன் மதிப்பான் அப்படின்னு. அப்போ சவுகார் ஜானகி அழுவாங்க, நான் வந்து வேணும்னு பண்ணல, நீங்கள் அவர் அவனை குத்திட்டீங்கன்னா நீங்கள் கொலகாரன் ஆயிடுவீங்களான்ற பயத்தில் தான் உங்களை அடித்தேன் அப்படின்னு கதறுவாங்க அப்படியே. அந்த சீனும் சரி. அதேமாதிரி எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாத போது அந்த முருகன் சிலையை வச்சுன்னு அந்த பாட்டு ஒன்று வரும் பாருங்க, அந்த பாடல் காட்சியிலையும் சரி மிக பிரமாதமாக ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வில்லனா வந்து நாகே அசோகன் நடிச்சிருப்பார். காமெடி காட்சியில் வந்து சோ நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருனுடைய கேரக்டரும் பெருசாக அந்த படத்தில் எடுபடலை. அதுக்கு அடுத்தது நம்ம சொல்லணும்னா ரெண்டு மேதைகளை பற்றி சொல்லணும். ஒன்று வந்து கவிஞர் வாலி, இன்னொருத்தர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன், அவர் தான் மியூசிக் போட்டிருப்பார். இந்த ரெண்டு மேதைகளும் சேர்ந்து இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்கன்னு ஒரு பாட்டு, அப்புறம் வந்து இறைவா உன் மாளிகையில் அந்த ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் தைரியமாக சொல் நீ மனிதன் மனிதன் தானான்னு ஒரு பாட்டு. இந்த மூணு பாட்டும் அந்த படத்தில் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எம்ஜிஆர் வந்து இந்த குடிக்கிற காட்சி, சிகரெட் பிடிக்கிறது, பெண்கள் கிட்ட தப்பாக நடந்துக்கிறது, இந்த மாதிரி சீன்லாம் அவர் படத்தில் வைக்கவே மாட்டார். ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து எம்ஜிஆர் குடிச்சிட்டு வரா மாதிரி ஒரு சீன் ஒன்று வச்சுருப்பார். அதுக்காகவே வாலிகிட்ட கேட்டாராம், அந்த சீனுக்கு வந்து எப்படி பாட்டு எழுதி கொடுப்பீங்க, அந்த பாட்டை சொல்லுங்க அப்படின்ட்டு. வாலி சொன்னதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் சமாதானம் ஆகி அந்த காட்சியிலே நடித்தாராம். அவ்வளோ அற்புதமான பாடல்கள். இந்த படத்தில் வர முக்கியமான அந்த இறைவா என் மாளி உன் மாளிகையில் அந்த பாட்டை வந்து உண்மையிலேயே எம்ஜிஆர் வந்து பின்னால் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாதாச்சு. இந்த படம் வந்து அறுபத்தெட்டில் வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் அட்மிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் உடம்பு நல்லாயி நல்லபடியாக அமெரிக்காவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரணும்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஜனங்கள் இந்த பாட்டை தான் வந்து பட்டி தொட்டி எங்கும் தமிழ்நாடு முழுக்க ஒளிபரப்பு பண்ணாங்களாம். பண்ணிட்டு அவர் நல்லபடியாக அதே மாதிரி அங்கேருந்து நல்லபடியாக திரும்பி வந்து மறுபடியும் சிஎம்மாக வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். அப்படியாப்பட்ட ஒரு மேஜிக்கான பாட்டு வாலி எழுதியிருப்பார். அதுக்கு வந்து எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டிருப்பார். இந்த படத்தில் அவ்வளோ சிறப்புகள் நிறைந்த படம் இது. முக்கியமாக எம்ஜிஆருடைய நூறாவது படம் வேற இந்த படம். இந்த படம் வந்து நூறாவது படமாக இருக்கிறதுனால S S Vasan Gemini owner, நான் தான் அந்த படத்தை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தயாரித்த எம்ஜிஆருடைய ஒரே ஒரு படம் Olivillakku. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டாக வந்து இந்த படம் இதுவாச்சு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான படம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.